ஒரு நாள், ஒரு நாள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா இடத்த வந்து வாங்கிடுவீங்க.
அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். உங்கள் பெஸ்ட் லேண்ட் சக்தி. ரெட்ஹில்ஸ் வந்து 4.5 கிலோமீட்டரில் Cmda அப்ரூவ்ட்லேயே வெரி லவ்லி கிரேட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு நல்ல இடம். இது எல்லாமே 30 ஃபீட் ரோட்டில் இருக்குது, 24 ஃபீட்லேயும் இருக்குங்க. Cmda approval உள்ள அருமையான வீடுகள் உள்ள சூப்பரான இதில் வந்து பார்த்திங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 800 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 2100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 2900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 2500 square feet double side road, east ஃபேஸிங்கில் வரும், நார்த் ஃபேஸிங்கில் வரும், அந்த மாதிரி இருக்கும். இடம் பார்த்தீங்கன்னா வாங்காமல் போகவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு அதாவது பொல்யூஷன் இல்லாத இடம், காற்று நல்லாயிருக்கும், பார்க்கவே ரொம்ப ஒரு ரிச் விஐபி லேண்ட் மாதிரி ஒரு அழகான ஒரு இடம். சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்து வீடு கட்டியிருக்காங்க. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், வீடு கட்டுவீங்க. இதை வாங்குறவங்க எல்லாருக்குமே ராசியாக வீடு கட்டுற ராசியே கிடைக்குதுங்க. நிறைய வீடுகள் இப்போ ஹவுசிங் லோன் போட்டிருக்காங்க, இன்னும் நிறைய வீடுகள்லாம் வரும். அடுத்த எக்ஸ்டென்ஷன் வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸோடு ஜாயிண்ட் ஆயிரும். ஃபியூச்சர் வேல்யூ 100% நல்லாயிருக்கும். வாங்கி வச்சாலும் வேல்யூபிளாக இருக்கும். ரீசேல் பண்ணும்போது ஒரு 2 இயர்ஸ் கழித்து நல்ல ரேட் கிடைக்கும். க்ரோத்தான ஒரு நல்ல இடம். பக்கமே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இல்லை? இந்த இடத்துல தாங்க 2500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் ஒரு ரோடு வரும், ஈஸ்ட் ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங்கில் இருக்கும். ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். இது direct sale, no commission, no brokerage. Rate பார்த்தீங்கன்னா 1550. 30 ஃபீட் ரோட்டில் வாங்கினா 1550 ரூபா, 24 ஃபீட்டில் வாங்கினீங்கன்னா 1500 ரூபா. ரேட்டும் குறைவு, இடமும் அழகாக இருக்கும், பார்க்கவே ஒரு ரீச்சபிளான ஒரு நல்ல இடம். பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வாங்க, அட்வான்ஸ் கொடுங்க, புக் பண்ணுங்கள், வீடு கட்டுங்க. இந்த மாதம் ஆடி இடம் வருதுங்க உங்களை தேடி. வாருங்கள் நண்பர்களே.